விஜய்க்கு வந்த புது சிக்கல் தாக்கு பிடிக்குமா தமிழக வெற்றிக் கழகம்? தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜயினுடைய தீவிர ஆலோசனைக்கு பிறகு நேற்றைய தினம் அந்த கட்சியினுடைய இருபத்தெட்டு அணிகள் குறித்த பட்டியல் ஒன்று வெளியாகியிருந்தது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கட்சி கொடியில் இருக்கக்கூடிய, அதாவது அந்த வாகை மலரை சுற்றி இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு நட்சத்திரங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையில தான் இந்த இருபத்தெட்டு அணிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய சில அணிகள் இதுவரைக்கும் எந்த கட்சியிலும் இல்லாத அணிகளாக இருந்தது. எல்லா சமூக மக்களுக்காகவும் இருந்ததாக சொல்லப்பட்டது. குறிப்பாக திருநங்கைகள் அணி, குழந்தைகளுக்கான அணி, அதே போல தகவல் சரிபார்ப்பு அணி, அதாவது ஃபேக்ட் செக் அணி அப்படின்னு இருந்த சில விஷயங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மட்டுமின்றி பொதுமக்கள் மத்தியிலும் பல்வேறு வரவேற்பை பெற்றிருந்தது. இது தொடர்பாக நேற்றைய தினத்திலிருந்தே பல்வேறு செய்தி ஊடகங்கள்ல விவாதங்களும் பாராட்டுகளும் விமர்சனங்களும் குவிந்து வருகிறது. இந்த நிலையில தான் transgender wing அப்படின்னு அந்த இருபத்தி எட்டு பட்டியல் இருக்கு இல்லையா, இருபத்தி எட்டு அணிகள் கொண்ட பட்டியல்ல transgender wing அப்படிங்கிறத நைன்த் பிளேஸ்ல அந்த பெயர் பட்டியல்ல போட்டிருக்கிறாங்க. இது எப்படி சரியாக இருக்கும்? குறிப்பாக இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் தான் இந்த ஒன்பது அப்படிங்கிற எண்ணை வைத்து எங்களை இழிவுபடுத்துவீர்கள்? இதை நாங்கள் ஏன் தூக்கி சுமக்க வேண்டும்? நடிகர் விஜய் திருநர்விங்கு துவங்கி இருப்பது நல்ல விஷயம்தான், அதை ஒன்பதாம் இடத்தில் லிஸ்ட் செய்ய வேண்டிய தேவை என்ன அப்படின்னு திருநர் இயக்க செயற்பாட்டாளர் லிவிங் ஸ்மைல் வித்யா ட்வீட் ஒன்றை பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த பாடாவதி டார்க் ஜோக்கெல்லாம் உங்க படத்தோட நிறுத்திக்கோங்க அப்படின்னு ரொம்பவே காட்டமாக இதை விமர்சிக்கவும் செய்திருக்கிறார்கள். இந்த ஒரு விஷயம் நேற்றைய தினத்திலிருந்தே சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. இது வேண்டுமென்று வைக்கப்பட்டதா அல்லது தற்செயலாக நடந்ததா உள்ளிட்ட பல்வேறு விவாதங்களும் நடந்து கொண்டிருக்கு. குறிப்பாக இந்த பதிவிற்கு கீழேயே பல்வேறு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள்னு கண்டிப்பா அது வேணும்னு நடந்திருக்காதுங்க, ஏதோ தவறுதலாக நடந்திருக்கும், நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம், அதை மாத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல பல்வேறு அரசியல் நோக்கர்கள் கேட்கக்கூடிய மற்றொரு கேள்வி என்னவாக இருக்கு அப்படின்னா, சிறுபான்மையினர் அணி எங்க, அதே போல பட்டியலினத்தவருக்கான அணி எங்க உள்ளிட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அணியாக எது இருக்கிறது அப்படின்ற பல்வேறு கேள்விகளையும் விமர்சனங்களையும் தொடர்ந்து முன்வைத்து வருகிறதையும் பார்க்க முடிகிறது. தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல விஜய் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் விஜயினுடைய பெயர் பதித்த விஜயினுடைய தமிழக வெற்றி கழகம் சார்ந்து வரக்கூடிய எல்லா செய்திகளும் ரொம்பவே உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. சமூக வலைதளங்களையும் பேசுபொருளாகுது. இந்த சூழல்ல நேற்றைய தினம் வெளிவந்த அந்த பெயர் பட்டியலில் இருந்த இந்த சம்பவமும் சமூக வலைதளங்கள்ல பெரும் அதிர்வலையை கிளப்பி இருக்கிறது. இதற்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் ட்விட்டர் சமூக அதாவது எக்ஸ் வலைதள பக்கத்திலேயே சிலர் மன்னிப்பும் கோரியிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது.